உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் ராசி பலன்கள் வழங்கும் தொகுப்பின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது 2019ஆம் ஆண்டிற்கான April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். April மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை, அதாவது தமிழுக்கு பங்குனி மாதம் 18ஆம் தேதி முதல் சித்திரை மாதம் 17ஆம் தேதி வரை, இந்த மாதத்திலே கிரகங்கள் எந்த நிலையிலே பயிற்சியாகி இருக்கின்றது, எப்படி நம்மளுக்கு சாதகமான சூழ்நிலை இந்த மாதத்திலே இருக்கின்றதா என்பதை பற்றி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். அதன்படி நாம் இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதத்தினுடைய பலன்களை விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சிலருக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும், சிலருக்கு ஏதேனும் ஒரு பாதகமான சூழ்நிலை இருக்கும் பட்சத்திலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் கூறுகின்ற விஷயங்களை நீங்கள் கருத்தில் கொண்டால் நிச்சயமாக அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஒரு எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கையாக நாம் தெரிந்து கொள்வது நல்லது. அதே போன்று சாதகமாக உள்ளவர்கள் தாராளமாக நீங்கள் காரியங்களிலே இறங்கி செயலாற்றி வெற்றி பெற்று கொள்ள வேண்டும். என்றால் நேரங்கள் கைகூடி வரும்பொழுதே நாம் சாதித்து கொள்ள வேண்டும். காற்றடிக்கும் போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். அதனால் நம்மளுக்கு நேரம் நன்றாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டால் தாராளமாக நீங்கள் நினைக்கின்ற காரியங்களிலே தாராளமாக செயல்பட்டு அதனுடைய பயனை அடைந்து கொள்ளலாம். இப்போ இந்த மாதத்திலே உள்ள முக்கிய நாட்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். April மாதம் 3ஆம் தேதி மாத சிவராத்திரி தினமாக வருகின்றது. 4ஆம் தேதி சர்வ அமாவாசை தினம். 9ஆம் தேதி சதுர்த்தி விரதம். 10ஆம் தேதி வளர்புரை சுப முகூர்த்த நாள். 11ஆம் தேதி சஷ்டி விரதம். 12ஆம் தேதி சுப முகூர்த்த நாள். 14ஆம் தேதி நமது தமிழ் வருடப்பருப்பு சித்திரை 1ஆம் நாள். மிகவும் கோலாகலமாக கொண்டாட வேண்டிய நமது பண்பாடுகளை போற்றி உலகிற்கு தெரியும்படியாக நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள். தீபாவளியை விட நாம் முக்கியமாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள் தமிழ் வருடப்பிறப்பு. April மாதம் 14ஆம் தேதி வருகின்றது. அன்றைய தினத்திலே அனைவருமே புத்தாடை உடுத்தி, குளித்து முடித்து புத்தாடை உடுத்தி தெய்வ ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்து இந்த ஆண்டு நமக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். கண்டிப்பாக இறைவனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதேபோன்று April மாதம் 17ஆம் தேதி வளர்பிறை முகூர்த்த நாள், April மாதம் 18ஆம் தேதி வளர்பிறை முகூர்த்த நாள், April மாதம் 19ஆம் தேதி பௌர்ணமி விரதம், April 22 தேய்பிறை முகூர்த்த நாள், April 26ஆம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாளாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த மாதத்திலே கிரகங்கள் நமக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருந்தாலும் நாமும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது தேவை. அதேபோன்று சாதகமற்ற சூழ்நிலை இருப்பவர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னவென்றால் கிரகங்கள் தான் நமக்கு அனைத்துமே கொடுக்கின்றது. அப்படி இருக்கையிலே சாதகமற்ற சூழ்நிலையிலே இருக்கின்ற கிரகங்களுக்கு நாம் வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் அந்த பாதகமான சூழ்நிலையிலிருந்து வெளிவரலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் பாதகமான சூழ்நிலை இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை நான் கூறுகின்றேன். சற்று தெரிந்து கொண்டு அதன்படி நடப்பது உங்களுக்கு சிறப்பாகும். வழக்கம்போல் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களது ஜாதகங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பி என்னிடத்தில் ஜாதகத்தை பார்த்து தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். அதற்குரிய காணிக்கை என்ன விவரம் என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று இப்பொழுது நிறைய பேர் என்னிடத்திலே ஜோதிடம் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்திலே நிறைய பேர் கேட்கின்றார்கள். தாராளமாக நான் இப்பொழுது தபால் வழி கல்வி என்று சொல்லுவோம் அல்லவா, அதுபோன்று இப்போ நான் பாடங்களை தபால் வழியிலே அனுப்பி கொண்டிருக்கின்றேன். தாராளமாக என்னிடத்தில் நீங்கள் விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டு தாராளமாக கற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது நமது 12 ராசிக்காரர்களுக்கும் ராசி பலன்களை நான் வழங்குகின்றேன். மேச ராசி நண்பர்களுக்கு இந்த April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். மேச ராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே சென்று தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். தனம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே. அதே போன்று உங்கள் ராசிக்கு இப்பொழுது குருபகவானுடைய பார்வை இருந்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற 10ஆம் தேதி வரை குருபகவானுடைய பார்வை நல்ல நிலையிலே உங்கள் ராசிக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் மேச ராசி நண்பர்கள் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடுவதாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் 10ஆம் தேதிக்குள்ளாக நீங்கள் ஒரு முக்கிய காரியங்களை இறங்கி காரியங்களை சாதித்துக் கொள்வது உங்களுக்கு மிக மிக ஒரு யோகமான காலமாக இருக்கும். இந்த 10ஆம் தேதி வரை. 10ஆம் தேதிக்கு மேலே குரு பகவான் வக்கரகதி அடைகின்றார். 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திரிகோணஸ்தானத்திலே அமர்ந்து வக்ரகதி அடைந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்க இருக்கின்றார். வக்ரம் ஆரம்பமாகின்றது. வக்ரம் ஆரம்பித்து விட்டாலே குரு பகவான் நமக்கு நன்மைகளை செய்ய மாட்டார். நிச்சயமாக வேறு ஏதேனும் ஒரு பாதகமான சூழ்நிலையும் உருவாக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டுவிடும். காரணம் என்னவென்றால், ஏற்கனவே 9ஆம் இடத்திலே சனி பகவான் அங்கே அமர்ந்திருக்கின்றார், கேதுவும் இருந்து கொண்டிருக்கின்றார். அது 9ஆம் இடம் என்பது மிக ஒரு முக்கியமான இடம். திரிகோண ஸ்தானங்களிலே 9 மிக வலிமையான இடம். ஒரு மகாலட்சுமிக்குரிய வீடு அது. 9ஆம் இடம் என்பது மகாலட்சுமி வீடு, தந்தைக்குரிய வீடு, அது குலதெய்வத்திற்குரிய வீடு. குலதெய்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவானை வக்ரகதியிலே அங்கு அமர்கின்ற வேளையிலே கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதேனும் ஒரு முக்கிய காரியங்களிலே சாதகமற்ற சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அதனால் இப்பொழுது இருக்கின்ற அந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி April மாதம் 10ஆம் தேதிக்குள்ளாராக நீங்கள் ஒரு முக்கியமான விஷயங்களிலே காரியங்களை சாதிக்க வேண்டிய நினைப்பவர்கள் தாராளமாக சாதித்துக் கொள்ளலாம். அதுபோன்று 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்திலே செவ்வாய் அமர்ந்திருக்கின்றது. குடும்பத்திலே சிறிய பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய வாய்ப்பும் உருவாகும். அதனால் சற்று கவனமாக கையாள்வது உங்களுக்கு நல்லது. தேவையற்ற வார்த்தைகளை பிரயோகிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏதேனும் முன்கோபத்திலோ அல்லது ஆத்திரத்திலோ ஏதேனும் வார்த்தைகளை நீங்கள் கொட்டிவிட்டால் திரும்பவும் அதை பெற முடியாது. அது குடும்பத்திலே உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கிவிடும் என்பதால் கவனமாக இந்த மாதத்திலே நீங்கள் வார்த்தைகளிலே கவனம் தேவை, நாவடக்கம் தேவை. வேலை செய்கின்ற இடங்களிலே நீங்கள் முக்கியமாக யாரிடத்திலும் யாரை பற்றியும் குறை சொல்வது உங்களுக்கு நல்லதல்ல. இந்த இப்படிப்பட்ட காலகட்டங்களிலே நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக 10ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு 10 முதல் 30ஆம் தேதி வரை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை உருவாகும். அந்த நேரத்திலே நீங்கள் கவனமாக இல்லாவிட்டால் நூனலும் தன் வாயால் கெடும் என்பார்கள். தவளை தன் குரலாலே மாட்டிக்கொள்ளும். அதுபோன்று நீங்கள் தேவையில்லாமல் பேசுகின்ற வார்த்தையே உங்களுக்கு ஆபத்தாக உங்களை எதிர்த்து தாக்கும் ஆயுதமாக மாறிவிடும். அதனால் மிக மிக கவனமாக நீங்கள் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதே போன்று குடும்பத்திலே வருகின்ற சில பிரச்சனைகளையும் நீங்கள் கவனமாக சமாளித்துக் கொள்ள வேண்டும். நேரங்கள் சரியில்லை என்று நீங்கள் தெரிந்து கொண்ட பிறகு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு அது தெரியாது. உங்களுக்கு நேரம் சரியில்லை என்பது உங்களுக்கு தான் தெரியும். அதனால் நீங்கள் கவனமாக கையாண்டால் நிச்சயமாக அனைத்தையும் சமாளித்துக் கொள்ளலாம். இளைய சகோதர சகோதரி மூலியமாக 10ஆம் தேதி வரை உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாகும். அவர்களுக்கும் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். 10ஆம் தேதிக்கு மேலே அவர்களுக்கும் ஒரு சாதகமற்ற சூழ்நிலை உருவாகும். அதனால் 10ஆம் தேதிக்கு உள்ளாராகவே உங்களது இளைய சகோதர சகோதரி மூலியமாக கிடைக்கின்ற நற்பயணங்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
அதுபோன்று ஏதேனும் முக்கிய காரியங்களில் ஈடுபட்டு பிறருக்காக ஏதேனும் நீங்கள் தலையிட்டு ஏதேனும் பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்றாம் இடத்திற்கு சனி பார்வை, ராகு அமர்ந்திருக்கின்றார், கேது பார்வை. அதனால் முக்கியமாக தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு தன்மானத்தை நீங்கள் இழந்து கொள்ளக்கூடாது. அதனால் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. நான்காம் இடம் தாய் மற்றும் கல்வி ஸ்தானம். அந்த இடத்திற்கு இப்பொழுது அதிபதியாக விளங்கக்கூடிய சந்திர பகவான் அவர் 2 நாட்களுக்கு ஒரு முறை சுழன்று வருவதால் ஒரு நிச்சயமற்ற தன்மை விளங்கும். இருப்பினும் இந்த மாணவ மாணவிகளின் கல்வித்திறமை நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே உங்களது தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய சூழ்நிலையிலே நீங்கள் கண்டிப்பாக யோசிப்பீர்கள். நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு குடும்ப தேவைகளை நிச்சயமாக பூர்த்தி செய்து கொடுத்துவிடும். ஏனென்றால் உங்கள் எண்ணமும் சிந்தனையும் குடும்பத்தை பற்றியே இருக்கும். மாணவ மாணவிகள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். அதுபோல விளையாட்டுத்துறை சேர்ந்த மாணவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்திலே ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். பரீட்சை எழுதுகின்ற மாணவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் செவ்வாய் வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்றார் உங்கள் ராசிநாதன். அதுவும் ஒரு வகையிலே இரண்டாம் இடமும் உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய இடம். அதனால் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு ஒரு சாதகமான மாதம் வழங்கப் போகின்றது. தாயார் உடல்நலத்திலும் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். தாய் வழி உறவுகளும் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இருப்பார்கள். உங்களது பிள்ளைகள் 5 குடையவன் சூரியன் 14ஆம் தேதி வரை உங்களுக்கு ராசிக்கு 12லே இருப்பார். அந்த நேரங்களிலே பிள்ளைகள் வழியிலே ஏதேனும் செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். 14ஆம் தேதிக்கு மேலே நிச்சயமாக உங்களுக்கு உங்களது பிள்ளைகள் ஒரு நல்ல சூழ்நிலையிலே மாறி உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதுவரை அவர்களிடத்திலே பொறுமையாக கையாள்வது உங்களுக்கு நல்லது. அதே போன்று ஆறுக்குடையவன் புதன் இந்த மாதத்திலே லாபஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அதாவது 8ஆம் தேதி வரை லாபஸ்தானத்தில் இருக்கின்றார். 8ஆம் தேதி வரை ஏதேனும் வழக்குகள் நிலுவையில் இருந்து வந்தாலும் சரி, ஏதேனும் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்து வந்தாலும் சரி, 8ஆம் தேதி வரை உங்களுக்கு அனைத்துமே சாதகமாக மாறும். 8ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்கள் தலையிட்டு செலவுகளை ஏற்படுத்திவிடும். அதிகமான செலவுகள், விரைய செலவுகள் ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று உங்கள் களத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் உங்களுக்கு லாபஸ்தானத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார். அதனால் உங்களுக்கு 16ஆம் தேதி வரை உங்கள் லாபஸ்தானத்திலே இருந்து உங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். உங்கள் இல்லற துணையின் மூலியமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும் இந்த மாதம் 16ஆம் தேதி வரை. அதனால் 16ஆம் தேதி வரை உங்களது இல்லற துணையின் சொந்த பந்தங்கள் மூலியமாகவோ இல்லை இல்லற துணையின் மூலியமாகவோ ஏதேனும் வரவுகள் பெற வேண்டியவர்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக முடிந்து உங்கள் கைக்கு வந்து சேரும். அதே போன்று அவர்களும் ஒரு நல்ல நிலையிலே உங்களுக்கு உதவக்கூடிய சிந்தனையிலே இருப்பார்கள். எந்தவித பகையும் எந்தவித பிரச்சனையும் இப்பொழுது இருக்காது. அதே போன்று சனி பகவானுடைய பார்வை சுக்கிரனுக்கு 16ஆம் தேதி வரை இருப்பதால் உங்களது இல்லற துணை என்று சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவிக்கு உடல் நலத்திலும் சற்று அக்கறை தேவை. அதே போன்று 8ஆம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருப்பதால் வண்டி வாகனங்களை செல்லும் போது நிதானமாக செல்வது அனைவருக்குமே நல்லது. குறிப்பாக மாணவர்கள் கவனமாக செல்ல வேண்டும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலே கொஞ்சம் கவனம் தேவை. நிதானமாக இருக்க வேண்டும். பதட்டம் கூடாது. பதட்டமான சூழ்நிலை இருந்தால் நிச்சயமாக தடுமாற்றம் ஏற்பட்டுவிடும். அதனால் கீழே விழுந்து அடிபடுவதோ ஏதேனும் சிறிய காயங்கள் ஏற்படுத்திக்கூடும். அதனால் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. அதே போன்று 9 குடையவன் தந்தைக்குரிய கிரகம், குலதெய்வத்திற்குரிய கிரகம் இப்பொழுது அங்கே வந்து ஆட்சி பெற்ற நிலையிலே 10ஆம் தேதி வரை உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார். தந்தை வழி உறவுகள், தந்தையார் மூலியமாக ஏதேனும் காரியங்கள் சாதிக்க விரும்புபவர்கள் தாராளமாக சாதித்துக் கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடை 10ஆம் தேதிக்கு உள்ளாராகவே நீங்கள் செய்து கொள்வது நல்லது. 10ஆம் தேதிக்கு மேலே குலதெய்வ வழிபாடு செய்வது சிறந்ததாக இருக்காது. அவர் ஒரு நிலையிலே இல்லாத சமயத்தில் நாம் வழிபாடு செய்யும்போது எந்த விதமான பலனும் கிடைக்காது. 10ஆம் தேதிக்கு முன்பாகவே நீங்கள் செய்து கொள்வது நல்லது. 10ஆம் தேதிக்கு மேலே தந்தை உடல்நலத்திலும் சற்று கவனம் தேவை. அக்கறையாக பார்த்துக் கொள்வது நல்லது. தந்தை வழி உறவுகளிடத்திலே ஏதேனும் நீங்கள் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அந்த நேரத்தில் பேசி தீர்த்து கொள்ளக்கூடாது. எதுவாக இருந்தாலும் 10ஆம் தேதிக்கு முன்பே நீங்கள் பேசி தீர்த்துக் கொள்வது நல்லது. அதே போன்று தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாக வழங்கக்கூடிய சனி பகவான் அவர்தான் உங்கள் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கின்றார். அவர் இப்பொழுது உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். கேதுவும் இருக்கின்றார் அங்கே, ஞானக்காரகர். அதே போன்று குருவும் ஆட்சி பலம் பெற்ற நிலையில் இருக்கின்றார். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை தொழில் ரீதியாக அனைவருக்குமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் ரீதியாக லாபம் நிறைய கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். கடின உழைப்பாளிகள், வியாபாரிகள், முதலீட்டாளர்கள் என்று அனைவருக்குமே ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே வெளியூர் வெளிநாடு என்று இருக்கின்ற நமது சொந்தங்கள் அனைவருக்குமே நல்ல நிலையிலே இருக்கும். அதே போன்று குறிப்பாக விவசாயத்துறை சார்ந்தவர்கள், விவசாயிகள், கால்நடை வளர்ப்பவர்கள் என்று அனைவருக்குமே இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. இருப்பினும் 10ஆம் தேதிக்கு மேலே ஒவ்வொரு முயற்சியிலும் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கின்ற பொழுதும் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லது. அதே போன்று 12 கூடையவன் குரு வக்ரகதி அடையும் பொழுது வெளிநாடுகளுக்கு பணம் கொடுத்து யாரும் ஏமாந்து விட வேண்டாம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். 10ஆம் தேதிக்கு மேலே பணம் கட்டுவதிலே கவனமாக இருக்க வேண்டும். சரியான ஆளிடம் நாம் பணம் கொடுக்கின்றோமா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவாவது வெளியூர் வெளிநாடுகள் செல்லக்கூடிய முயற்சியில் ஈடுபடுபவர்கள், பணம் கொடுப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் ரீதியாக அரசு உத்தியோகத்திற்காக பணம் கொடுப்பவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் 10ஆம் தேதிக்கு மேலே எந்த வகையிலாவது உங்களுக்கு சில தொந்தரவுகள், பிரச்சனைகள் ஏற்படுத்துவதற்கு கிரகம் தயாராக இருக்கின்றது. கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம். இப்பொழுது மேசராசி நண்பர்களுக்கு சந்திராசிரமம் எந்த நாட்களில் வருகின்றது என்பதை காண இருக்கின்றோம். இந்த April மாதத்திலே, அதாவது 21ஆம் தேதி மதியம் 1:24 முதல் 23ஆம் தேதி இரவு 8:22 வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே சற்று கவனமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.